Hi friends, welcome back to my channel Drama Love Shifa. Those are new, welcome to my channel. Episode thirteen. அவனை ஐஸ்கிரீம் கொடுக்குறேன் பக்கத்தில் வந்து சொல்லி கூப்பிட்டு அவன் பக்கத்தில் வரும்போது கிஸ் கொடுத்துட்றான். அப்புறம் அவன் என்னடா நீ இப்படி பண்ணுற அப்படின்னு சும்மா கான் தட்டுறான். ஆனால் மனசுக்குள்ளே அவனுக்கும் பிடிச்சதா இருக்குது. அப்போ இன் சொல்கிறான், எனக்கு வந்து ரிவரில் போகணும், போட்டில் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறான். அப்போ அந்த ஞாபகத்துலேருந்து ஃபார்ம் எந்திரிக்கிறான். அதாவது அவன் வந்து ரிவரில் படுத்துக்கிட்டே அவனுக்கு இந்த ஞாபகம் வருது. அப்போ டீன் சொல்கிறான், தூங்காத, தண்ணிக்குள்ளே போயிட போகிற அப்படின்றான். நான் தூங்கலை, ஆனால் எனக்கு இப்போ என்னுடைய மெமரி வந்துச்சு. அவன் இதே மாதிரி தான் ரிவருக்கு போகணுன்னு ஆசைப்பட்டான். அவன் ஆசைப்பட்ட மாதிரியே நீ என்னை கூட்டிகிட்டு வந்துட்ட அப்படின்றான். அதுக்கு டீனு, அதுக்காக இல்லை, நான் வந்து ஃபார்ம் வந்து இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு ஆசைப்பட்டேன், அதனால் என்னுடைய ஃபார்மை நான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்றான். அப்புறம் நைட்டு எல்லோரும் ஒன்றா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ஃபார்மோட ஃபேஸ் பார்த்தா ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. டீன் கேட்குறான், போய் தூங்கலாமான்னு. ஓகேன்னு சொல்லி அவன் ரெண்டு பேரும் தூங்க போகிறாங்க. அப்போ வின் சொல்கிறான், என்ன பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி வைக்கிறான். மற்றவங்க எல்லோரும் தண்ணி அடிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் ரூமுக்கு போயிடுறாங்க. ஃபார்மு ரூமுக்கு போனோடனே பெட்ஷீட்டை நல்லா ஃபுல்லாக போத்தி தூங்கிடுறான். ஆனால் டீன் வந்து பெட்ஷீட்டை பிடிச்சி இழுத்து இழுத்துட்டு என்னுடைய ரிவார்டு எங்கே அப்படின்னு கேட்குறான். ரிவார்டை நான் இப்போ எப்படி கொடுக்கறது அப்படின்றான். நீ எதுவும் பண்ண வேணாம், நானே என் ரிவார்டை எடுத்துக்கிறேன் அப்படின்றான். அதுக்கு ஐயோ சும்மா இரு, வெளியில் சத்தம் கேட்க போகுது அப்படின்றான். சத்தம் கேட்க வேணா, நீ வந்து சத்தம் போடாமல் இருந்தால் வெளியில் கேட்காது அப்படின்றான். அப்புறம் ரெண்டு பேருக்குள்ள ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆகிடுது. அவன் வெக்கப்பட்டுட்டு எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்றான். எனக்கும் தான் பழக்கம் இல்லை, ஆனால் பழகிக்கோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரொமான்ஸ் ஆகுது. இப்போ ஃபார்முடைய ரூமுக்கு வெளியில் டீம் படுத்துட்டு இருக்கான். வின் வந்து அவனை எழுப்புறான், எதுக்குடா இங்கே தூங்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். என் ஃப்ரெண்டு ஃபார்ம் உள்ளே இருக்கான், டீன் அவனை ஏதாச்சும் பண்ணிட்டானா, அதனால தான் இங்கே படுத்திருக்கேன் அப்படின்றான். அப்போ மற்றவங்கள பற்றி அப்புறமா கவலைப்படு, ஃபஸ்ட்டு உன்னை பற்றி கவலைப்படு, வா வெளியில் குளிருது பாரு அப்படின்னு வின் அவனை ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் அவன் பெட்டில் படுக்க வைக்கிறான். படுக்க வச்சுட்டு போய் குளிச்சுட்டு வா அப்படின்றான். ஏன் நான் குளிக்க மாட்டேன், நான் ரொம்ப லேசியாக இருக்கேன், ஏன் என்னை பார்த்தா அருவருப்பாக இருக்கா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு வின் பக்கத்தில் வந்து அவனை ஸ்மெல் பண்ணிவிட்டு இல்லையே அருவருப்பாக எதுவும் இல்லையே அப்படின்னு ஃபேஸ் பக்கத்தில் என்ன சொல்கிறான். இப்போ டீமே என்ன பண்ணுறான், ஃபஸ்ட்டு அவனை கிஸ் பண்ணிடுறான். கிஸ் பண்ணிவிட்டு அவனை தள்ளி விட்டுட்டு நீ எப்பயும் இப்படி தான் சும்மா டைம் பாஸ்க்கு என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்ப அப்படின்றான். அதுக்கு வின் சொல்கிறான், டைம் பாஸ்க்கு இல்லை, நான் உன் கூட சீரியஸாக இருக்கணும்னு தான் ஆசை. நான் சீரியஸாக இருந்தால் நீ என் கூட இருப்பியா? என்னை என்னை பார்த்து பயந்து ஓடிடுவேன் தான் நான் அப்படி இருக்க மாட்டேன். ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோ, இந்த உலகத்தில் நீ எதை பார்த்து வேணால் பயப்படலாம், நான் உன் கூட இருப்பேன், ஆனால் என்னை பார்த்து மட்டும் பயந்து போகாத அப்படின்றான். அதுக்கு அவன் ஃபேஸையே பார்த்துட்டு டீம் சொல்கிறான், பயப்பட மாட்டேன், நான் உன்னை பார்த்து எங்கேயும் ஓட மாட்டேன், ஆனால் அப்படி நான் ஓடினா கூட என்னை தேடி வந்து நீ பிடிச்சிடு அப்படின்னு சொல்கிறான்.
அப்புறம் மார்னிங்கு ரெண்டு பேரும் தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிறாங்க. ஃபார்ம் எந்திரிச்சோடனே ஃபார்முக்கு வந்து ஒரு ஆசை வருது. அவன் சொன்னால அவனோட டேட்டு இருக்குன்னு. சரி டேட்டு பார்க்கலான்னு சொல்லி சரி பேண்ட்டை லைட்டாக இறக்கி பார்க்கலான்னு ஆசைப்பட்றான். ஆனால் அவன் எந்திரிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு பயமும் படுறான். அவன் பேண்ட்டில் கை வைக்கும்போது அவனாக எந்திரிச்சிடறான். எந்திரிச்சிட்டு என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்குறான். ஏன்னா ஒன்றும் பண்ணலை அப்படின்னு அவன் பயந்துக்கிட்டே சொல்கிறான். அப்புறம் டீன் கேட்குறான், நீ என் கூட ஹாப்பியாக இருந்தியா அப்படின்றான். அதுக்கு அவன் வெக்கப்பட்டுட்டே நான் ஹாப்பியாக தான் இருந்தேன் அப்படின்றான். சரி வேறு எதுக்கு என் இடுப்பில் கை வச்சேன், என்னோடய டேட்டு பார்க்கணும் பார்க்கணுமான்னு கேட்குறான். ஆமான்னு சொன்னே அந்த டேட்டுவை காட்டுறான். பார்த்தா அது என்ன டேட்டுனா ஒரு காம்பஸ் மாதிரி இருக்குது. எதுக்கு காம்பஸை டேட்டுவாக போட்டிருக்க அப்படின்னு கேட்குறான். உன்னை தேடி கண்டுபிடிக்கணுன்னு தான் காம்பஸை போட்டிருந்தேன். நான் எப்படி தேடுறது, இது வரைக்கும் நான் முன்ன பின்ன பார்க்காத ஒருத்தர் எப்படி தேடுறதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு தெரியும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக உன்னை கண்டுபிடிச்சிடுவேன்னு. அதே மாதிரி நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறான். சரி ரெடி ஆகு, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு போட்டிங்க்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் ரெடி ஆகுறாங்க. அப்புறம் போட்டிங் போகிறாங்க. ரொம்ப அழகான ஒரு இடம். அந்த போட் ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றான். அதுக்கு டீனு சரி நம்ம இன்னொரு டைம் நம்ம ரெண்டு பேர் மட்டும் தனியாக வரலாம் அப்படின்றாங்க. அப்போ வின்னும் டீம் மட்டும் அந்த இடத்துல இல்லை. அவங்க எங்கன்னா ஒரு வேளை அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போகிறாங்க. இவங்க சாப்பிட போகும்போது அங்கே ஆல்ரெடி வின்னும் டீமும் வந்திருக்காங்க கூட. அப்போ சாப்பிடும்போது வின்னு டீனை கிண்டல் பண்ணுறா, என்னடா நடந்துச்சு நேற்று நைட்டு, என்னடா பண்ண அவனை அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி டீம் என்ன பண்ணுறான், இந்த இந்த முட்டையாச்சும் சாப்பிடு, உனக்கு ஸ்ட்ரென்த்து வேணும் அப்படின்றான். எனக்கு எதுக்கு ஸ்ட்ரென்த்து, நான் நல்லா தான் நான் இருக்கேன் அப்படின்னு ஃபார்ம் சொல்கிறான். அதுக்கு நீ ஆல்ரெடி நிறைய எக்ஸசைஸ் பண்ணியிருப்ப, ஸோ இந்த எக்காச்சும் சாப்பிடு, உனக்கு ஸ்ட்ரென்த்து வேணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் அவனுக்கு லைட்டாக புரியுது. ஃபுட்டை வச்சு ஒரே நான்வெஜ்ஜுக்கும் அடிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க எல்லாம் வாட்டர் ஃபால்ஸ் போகிறாங்க. போகும்போது ஃபார்ம் வந்து கீழே விழ போகிறான். டீன் பின்னாடி இருந்து அவனை பிடிச்சிடுறான். பிடிச்சி அவனை கூட்டிகிட்டு போகிறான். அப்போ வின் வந்து டீமை பார்க்குறான். நானும் உன்னை அதே மாதிரி கூட்டிகிட்டு போவான்னு கேட்குறான். ஒன்றும் தேவையில்லை, நானே நடந்துக்கிறேன் அப்படின்னு டீம் போகிறான். அப்புறம் அந்த ஃபால்ஸ் பக்கத்தில் உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு டீம் வந்து ஷர்ட்டை கட்டுறான். அவன் கட்டுறதை பார்த்து ஃபார்மும் ஷர்ட்டை கட்ட போகிறான். உடனே டீம் வந்து என்ன பண்ணுற, ஷர்ட்டை கட்டாத, நீ குளிக்கும்போது பார்க்கலையா, உன் உடம்புல பாரு ஒரே ஹிக்கீஸாக இருக்குது அப்படின்றான். அச்சுச்சோ அப்படின்னு சொல்லி அவன் ஷர்ட்டை கட்டல. ஃபார்ம் வந்து டீமோட கழுத்தில் பார்க்குறான். பார்த்தா டீமோட கழுத்துலேயும் அதே மாதிரி ஹிக்கி மாதிரி இருக்குது. பட் வந்து ஃபார்முக்கு அது தெரியல. உன் கழுத்தில் என்னடா அப்படின்னு கேட்குறான். உடனே அவன் சமாளிக்கிறான். இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒருவேளை மஸ்கிட்டோ கடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறான். விண்ணை பார்க்குறான். பார்த்துட்டு என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறான். அப்புறம் எல்லாரும் வந்து ஜாலியாக அந்த ஃபால்ஸில் விளையாடுறாங்க. அப்போ ஃபார்முக்கு ஒரே ஹாப்பியாக இருக்குது. டீன் கிட்ட thanks சொல்கிறான். என்னை இங்கே கூப்பிட்டு வந்ததுக்கு ரொம்ப thanks, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்றான். சந்தோஷமாக இருக்கிறியா, அப்போ எனக்கு இன்னொரு ரிவார்டு கொடு அப்படின்றான். இன்னொரு ரிவார்டு அப்படின்னு அவன் பயப்படுறான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா என் வீட்டுக்கு வந்து என் கூட ஸ்லீப் ஓவருக்கு வா அப்படின்றான். ஸ்லீப் ஓவர்னால் வெறும் தூங்குறது தானே, வேறு எதுவும் இல்லை இல்லை அப்படின்றான். எதுவும் கிடையாது, சும்மா என் வீட்டுக்கு வந்து என் கூட என் ரூமில் தூங்கு அவ்வளோதான் அப்படின்றான். சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ரிவரில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவனுடைய அம்மா வந்து ஃபார்முக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னே என்ன அம்மா இப்போ கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். இல்லை உங்கள் பா தாத்தா கொஞ்சம் சீரியஸாக இருக்காம்மா, அதான் நானும் வரலான்னு இருக்கேன், நான் வரதுக்கு முன்னாடி நீ போய் தாத்தாவை மீட் பண்ணு, நான் எப்படி போகிறது அப்படின்னு கேட்கும்போது உன்னுடைய கசினுக்கு ஆல்ரெடி உன்னை தெரியும், அவன் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்குவான் அப்படின்றான். சரி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் மறுபடியும் காலேஜ்க்கு கிளம்புறாங்க. பஸ்ஸில் இருந்து எல்லாரும் இறங்குறாங்க. டீன் என்ன பண்ணுறான், ஃபார்மாக அவன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறான் நைட்டு தங்குறதுக்காக. வீட்டுக்குள்ளே போகும்போது கதவை திறக்கிறான். கதவை திறக்கும்போது அங்கே யார் நிற்கிறான்னா டீனுடைய அம்மா அலின்னு நிற்கிறாங்க. அலீனை பார்த்தோன்னே ஃபார்முக்கு வந்து ஒரு நிமிஷம் எதுவுமே புரியல. என்ன பண்ணுறான், அப்படியே மயங்கி விழுந்துடுறான். இதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்க மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.